இது மாதிரி அனுபவம் உண்டா? நாம் ஏதாவது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருப்போம், அழுகிற மாதிரி இருப்போம், ரொம்ப மனசு ஏதாவது கஷ்டமாக இருக்குது, யார்கிட்டயும் ஷேர் பண்ணணும்னு தேடுவோம். அப்படி தேடுறப்போ நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக இருப்பாங்க, நமக்கு ரொம்ப நெருங்கின சொந்தமாக இருப்பாங்க, இல்லாட்டா நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா பழகுனவங்களா இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா சொல்லுவோம், நம்ம ஃபீலிங்ஸ் எல்லாம் சொல்லுவோம். அவங்களும் வந்து நமக்கு ஆறுதல் சப்போர்ட் எல்லாமே பண்ணுவாங்க, நான் இருக்கேன்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க நமக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமானவங்க, முக்கியமானவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட போயிட்டு இன்னும் ரெண்டு பிட்ட சேர்த்து எக்ஸ்ட்ரா சொல்லி நம்மளை டேமேஜ் பண்ணி விட்ருவாங்க. ஆக்சுவலாக அவங்கள பற்றி நாம் ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டோம், அவங்க தான் ஏதாவது தவறாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய நினப்பு, அவங்களுடைய தாட்டை எல்லாத்தையும் போயிட்டு நாம் சொன்னதை அவங்கக்கிட்ட சொல்லிடுவாங்க. இதை கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இவங்கள எப்படி இவங்களோட கேரக்டர் என்னன்னு ஜட்ஜ் பண்ண தெரிஞ்சவங்களா இருந்தால் நாம் தப்பிச்சோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட கேரக்டர் தெரியாதவங்கன்னு வச்சுக்கோங்க, நாம் மாட்டினோம். இது மாதிரி உங்களுக்கு அனுபவம் உண்டா? இது மாதிரி நீங்கள் யார்கிட்ட இது மாட்டியிருக்கீங்களா? இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.